பர்மனன்ட், டெம்பரரி, இதை பத்தி ஒரு சின்ன விஷயம் நான் உங்ககிட்ட பேச போறேன். Motivation is temporary, discipline is permanent அப்படின்னு சொல்லுவாங்க. டிசிப்ளின் அப்படின்றது ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனை வந்து உச்சத்துக்கு கொண்டு போய் வைக்கக்கூடியது. அவனுடைய இலக்கு, அவனுடைய கனவு, அவனுடைய நோக்கம் எல்லாத்தையும் நிறைவேற்ற அதுதான் முக்கிய காரணமா இருக்கு. காலையில எழுந்ததுல இருந்து, காலையில எழுறோம், தியானம் செய்யறோம், சில பேர் உடற்பயிற்சி செய்யறோம், இதுல ஆரம்பிக்கக்கூடிய டிசிப்ளின் சக மனிதன் கிட்ட பேசுறதுல இருந்து, சக நான் தன்னுடைய ப்ரொஃபஷனல்ல இருந்து ஒவ்வொரு செயல்பாட்டுகள்லயும் இரவு உறங்கும் வர தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கக்கூடியவங்க தன்னுடைய இலக்கை நோக்கி எளிமையா சென்றடைஞ்சிடுறாங்க. ஆனா அந்த மோட்டிவேஷன் அப்படின்றது காத்து உண்ண பலூனை போலதான். டப்புன்னு காத்து குறைஞ்சிருச்சுனாலும் சரி, அதுக்கு ஊசியை குத்துனாலும் சரி, டப்புன்னு வெடிச்சிரும். அந்த மாதிரி மோட்டிவேஷன் வேர்ட்ஸ் ஒரு கொஞ்ச நேரம் தான் நமக்கு பவர்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கும். அடுத்த கொஞ்ச நேரம் அப்படியே சோர்ந்து போயிடும். அப்ப இது டெம்பரவரியானது. நம்ம என்னைக்குமே பர்மனண்டான அந்த டிசிப்ளினை பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, லைஃப்ல அது அனிச்சையா மாறி போயிடும். நாம சக்சஸை சீக்கிரமா அச்சீவ் பண்ணிடலாம்.
உன்னுடைய வெற்றிக்கு முன்னால் பரிசுகளும் பாராட்டுகளும் இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் சொல்ல முடியாத உன்னுடைய தோல்வியும் அழுகையும் மறைந்திருக்கிறது அப்படின்றத மட்டும் மறந்துடக்கூடாது. வாழ்க்கை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்னா உன்னுடைய பெற்றோர்கிட்ட அவங்க வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை கேட்டா போதும், வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல் நமக்கு வரும். வாழ்க்கையே இருளா இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க. இருள்ல தான் கனவுகள் பிறக்கிறது. அந்த கனவுகள் தான் நம்முடைய லட்சியத்தை நோக்கி நம்ம அழைத்து தேடுங்கள். கட்டாயமா நீங்க தேடினது கிடைக்கும். சில சமயம் நீங்கள் தேடாதது கூட நமக்கு கிடைக்கும். இறகுகளை பத்தி நம்ம இழிவா நினைப்போம். அந்த இறகுகள் தான் வானத்துல அந்த பறவையை சுமந்து உச்சத்துல பறக்க வைக்குதுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. தொடர்ச்சியான போராட்டம் தானே வாழ்க்கையினுடைய வெற்றி. தொடர்ச்சியான போராட்டம் தானே வாழ்க்கை. வாழ்ந்துதான் பார்ப்போம், போராடி தான் ஜெயிப்போம். பொருளாதார வல்லுநர் வாரன் பஃபட் சொன்னது ரொம்ப வியப்பா இருந்துச்சு. வணிக உலகில் யார் சிறந்தவர்கள் அப்படின்னா தான் விரும்பியதை யார் செய்றாங்களோ அவங்க தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, யாரிடம் நீ வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்றத அவர் சொல்லும்போது, நீ விரும்பும், நம்பும், போற்றும் மனிதர்களோடு வியாபாரத்தில் ஈடுபடு அப்படின்றார். சேமிப்பை பற்றி அவர் சொன்னது இன்னும் வியப்பா இருந்துச்சு. தேவையில்லாத பொருட்களை நீ வாங்கி குவித்தால் உன்னிடம் இருக்கக்கூடிய தேவையான பொருட்களை விற்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றார். நீ செலவு செய்து மீதம் இருப்பதில் சேமிப்பதை விட சேமித்து மீதம் இருப்பதில் செலவு செய் அப்படின்றார். உனக்கு விருப்பமான வேலையை தேடுவதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே அப்படின்றார். இது எல்லாமே ஒரு அனுபவத்தினுடைய வரிகள் தான். இப்போ இந்த வரிகள் மட்டும்தான் வாழ்க்கையை சரியான பாதையில் நாம் எடுத்து செல்ல நமக்கு உறுதுணையா இருக்கும்.
வாசிக்கும் போது ரொம்ப வியப்பான ஒரு செய்தி கிடைத்தது. அவர் எத்தகைய இந்தியாவை கட்டமைக்க நினைத்தார் அப்படின்றது அதுல இருந்து தெரிஞ்சது. உலக நாடுகள் எல்லாமே தங்களுடைய அதிகாரத்தை பிற நாடுகளிடம் காட்ட இராணுவத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இக்காலகட்டத்துல இந்தியாவிற்கு இராணுவம் எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வியை வைத்தவர் மகாத்மா காந்தி. இராணுவம் இல்ல ஒரு இந்தியா இருக்க வேண்டும் என்றால் இந்தியாவினுடைய நோக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணும், இங்க வாழக்கூடிய மக்களினுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றது அவர் வரையறுத்து வச்சிருந்தார். அதற்கு இன்னொரு ஒரு செய்தியை சொன்னாரு. வன்முறையினுடைய மிக முக்கியமான கருவி எது தெரியுங்களா? அது ஒரு நாட்டினுடைய இராணுவம் அப்படின்னு சொன்னார். இந்த சொல்லாடல் அவர் இந்தியாவை உலக அரங்கில் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை தன் மனதில் உருவகப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம எல்லாருமே பாராட்டணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த பாராட்டுக்கு தகுதியானவங்களா நாம இருக்கோமா அப்படின்னு என்னைக்குமே யோசிச்சது இல்லை. அதே போலதான் ஒருத்தங்க உங்களை பாராட்டுறாங்கன்னா நாம அவங்கள பாராட்டுறதுக்கு அவங்க தகுதி உடையவங்களான்னு யோசிப்பாங்க. சில பேர் இருக்காங்க, அவங்க எப்படிப்பட்டவங்கடான்னா ஒரு அதிகாரியையோ அல்லது உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது பொருளாதாரத்துல மிக சிறந்தவங்களையோ வெறுமனே பாராட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதனால ஏதாவது காரியமாக வேண்டியதா இருக்கும். அந்த பாராட்டுக்கு மயங்காத மனிதன் எவருமே இல்லை. நம்ம மத்தவங்க பாராட்டணும்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதற்கு தகுதியானவங்கள நம்மளை மாத்திக்கணும். தகுதியை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். எந்த துறையா இருந்தாலும் உழைக்கணும், முயற்சி செய்யணும், புதியதா கற்றுக்கிட்டே போகணும். அப்போ நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பாராட்டுகள் வந்து இயல்பா உங்களை வந்து சேரும். அது எப்போதுமே சமூகத்துல உங்களை தாழ்ந்தவனா காட்டவே காட்டாது. உங்களுடைய புகழை எப்போதுமே உச்சியில வைத்து கொண்டே இருக்கும். அதை போன்ற முயற்சிகளை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே.